அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். உங்களுக்கு நன்மை செய்தவர்களுக்கு நீங்கள் பதிலுதவி செய்யுங்கள். அவ்வாறு செய்ய உங்களுக்கு வசதி இல்லாவிட்டால் அவர்களுக்கு பதிலுதவி செய்துவிட்டதாக நீங்கள் நினைக்கின்ற அளவிற்கு அவர்களுக்காக துஆ செய்யுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் நசயி, ஹதீஸ் எண் இரண்டாயிரத்து ஐநூற்று இருபது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நமக்கு யாராவது நன்மை செய்பவர்களாக இருந்தால் நாமும் அவர்களுக்கு பதில் நன்மை செய்து பழக வேண்டும். அவர்கள் தரப்பிலிருந்து எனக்கு மட்டும் நன்மைகள் வந்து கொண்டே இருக்க வேண்டும், நான் யாருக்கும் எந்த நன்மையும் செய்ய மாட்டேன் என்கிற ஒரு குறுகிய மனப்பான்மையை விட்டு நாம் வெளியேறி நமக்கு உதவி செய்பவர்களாக இருந்தாலும் உதவி செய்யாதவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு நாம் நன்மை செய்யக்கூடிய ஒரு பழக்கத்தை நமக்குள் ஏற்படுத்த வேண்டும். அதிலும் குறிப்பாக நமக்கு நன்மை செய்பவர்களுக்கு நாமும் பதிலுக்கு நன்மை செய்து பழக வேண்டும் என்பதுதான் இந்த உபதேசத்துடைய சாரம்சம். அவர்கள் தரப்பிலிருந்து நமக்கு உதவிகள் கிடைக்கின்றன, ஆனால் நம்மால் அவர்களுக்கு உதவி செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கிறது என்றாலும் நாம் அவர்களுக்கு உதவி செய்தால் நமக்கு எப்படிப்பட்ட ஒரு நிம்மதி ஏற்படுமோ அந்த அளவிற்கு அவர்களுக்காக துஆ செய்யக்கூடிய ஒரு பழக்கத்தை நமக்குள்ளாக ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். யா அல்லாஹ், அவர்கள் செய்தது போன்று என்னால் அவர்களுக்கு பதிலுதவி செய்ய முடியவில்லை என்றாலும் அவர்கள் எனக்கு செய்யக்கூடிய உதவிக்காக நீ அவர்களுக்கு நிறைவான நன்மையை வழங்கு, அதை கொண்டு அவர்களுக்கு நீ பரக்கத்து செய் என்பது போன்ற வாசகங்களை கொண்டு அவர்களுக்காக துஆ செய்து அதன் மூலம் நாம் திருப்தி அடையக்கூடிய ஒரு பழக்கத்தை நமக்குள்ளாக ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இது போன்ற நல்ல தன்மைகள் நம்மிடத்தில் வருவதை கொண்டுதான் அன்பிற்குரியவர்களே மறுமையில் நாம் வெற்றி பெற முடியும். அதை விடுத்து எல்லோரையும் எனக்கு பயன்படுத்திக் கொள்வேன், ஆனால் நான் யாருக்கும் பயன்பட மாட்டேன் என்கிற ஒரு நிலை ஒருபோதும் நம்மில் ஏற்பட்டு விடக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு இழு நிலையை விட்டு அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாப்பானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.